Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டி குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மதம் கொடுக்குறோம், தமிழ் மதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, அம்மனுடைய அருள் டிவில பாருங்க, எல்லாமே கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்றோம். நம்மளுடைய சேனலை பார்த்தா உங்களுடைய ஒரு புத்துணர்ச்சி வரணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. சுக்கிரன் வரார்னா நம்முடைய ஆசையில பூர்த்தி பண்ண வர்றாருன்னு அர்த்தம். சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், உல்லாசமாக இருக்கக்கூடிய கிரகம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் நான் உல்லாசமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் உச்சமான சுக்கிர பெயர்ச்சி. இது வந்து அவரு உச்சமாக போறாரு. அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்ப்போம். இதுல இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் சுக்கிர பகவான்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 30ஆம் தேதி அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வரை அவர் மீன ராசியில உச்சமா நிக்கிறார். நான் எல்லாமே உச்சமான பலனை கொடுக்கிறேன்னு சொல்லி சுக்கிரன் பலமா இருக்கிறார். அப்ப இந்த 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாரு. சிம்ம ராசி. இப்ப சிம்மத்துல பிறந்தா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? ஒரு தைரியமான குணம் இருக்கும் சிம்ம ராசி என்பவர்கள்ட்ட. இதுலயுமே தன்னம்பிக்கையோட வாழக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பவர்கள். விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நாடக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள்.
இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்மராசி என்பவர்கள். ஒரு தைரியமான குணம் இருக்கும். ஒரு முடிவு பண்ணிட்டாங்க அது பின் வாங்க மாட்டாங்க சிம்ம ராசி. கால புருஷனுக்கு உங்களுடைய ராசி பாருங்க, 5வது ராசியா. நிறைய குடும்பத்தை எடுத்து இவங்க தான் எடுத்து கொண்டு போற குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும் சிம்ம ராசி என்பவர்கள்ட்ட. அது இல்லாம சூரியன் ஆதிக்கமா இருக்காரா, அப்ப இதுலையுமே தலைமை பொறுப்பை விரும்பக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பவர்கள். இதுலையுமே நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல வரணும் அப்படிங்கிற சிந்தனை சிம்ம ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். நல்லா சிந்திக்கிற குணம் தாங்க சிம்மம். பயங்கரமான சிந்தனை ஆற்றல் இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இதை பத்தமா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்க போறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுங்க. தசாபுத்தி உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது? இப்ப சுக்கிர பகவான் பத்தி பேசுறோமா, சுக்கிர பகவான் உங்களுக்கு திசைய புத்திய வருதா, சுக்கிர பகவான் எது மாதிரி இடத்துல இருக்கிறார், உங்களுக்கு யோகமா இருக்காரா அவயோகமா இருக்காரா பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நீங்க இப்ப 3 நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. அதாவது மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தி நட்சத்திரம், 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரம் பிறந்தவருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசைகள் புத்திகள் மாறி மாறி நடக்கும். திசா புத்தி கிரகம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்முடைய விதி ஜாதகத்துல நம்ம பிறக்கும் போது அந்த நவகிரக கோள்கள் நல்லா பலமா இருக்கும். நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குதுங்க. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அது யோகமான திசை வரும்போது யோகமான பலனை கொடுக்கணும். எது பலவீனமான கிரகமோ அந்த பலவீனமான திசை வரும்போது அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. எல்லாத்துக்குமே இறைவன் என்ன பண்ணிருப்பாரு, ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை உண்டு. கர்ம வினையை பொறுத்துதான் இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் நான் என்ன சொல்லுவேன், எல்லா சிம்மராசிக்கு சொல்லுவேன், எல்லாருமே ஒரு பொது பலனை கொண்டு போங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தான் பலனை எடுக்கணும். இல்ல கடைசி மட்டும் பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கலாம். சிம்மராசி என்பது பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு, நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா பார்க்க உங்க ராசியிலிருந்து 2ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து 7ஆம் பாவத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க, அதாவது கும்ப ராசியில. அடுத்து 8ஆம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். ஒரு 4 கிரகங்கள் ஒரே பாவத்துல 8ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் பாக்யஸ்தானத்துல மேசராசில சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் கரெக்டா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரு ஒன்பதாம் பாவத்துல இருந்து உச்சமாக போறார். உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக போறார் மேச ராசியில, சித்திரை மாசத்துல வரும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் வந்து மீனராசி 8ஆம் பாவத்துக்கு வருவார். அப்ப இந்த மாசத்துல பார்க்கும்போது பாருங்க உங்களுக்கு நல்ல கிரக அமைப்பு கொள்கை எப்படின்னா நல்ல அனுகூலமா இருக்கு. செவ்வாயும் சனி பகவானும் சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்வையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப என்ன இது மாதிரி ஒரு மாதிரி பலனை கொடுக்க போறார். அப்ப பொதுவா சிம்ம ராசி என்ன சொல்லுவாங்க? கண்டக சனி, கண்டக சனி சொல்லுவாங்க. கண்ட சனியா நேரா சனி பகவானுடைய பார்வை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்ப சனி பகவான் பார்க்க மாதிரி என்ன பண்ணுவார்? சனிங்கிறது ஒரு மந்தத்தன்மையை கொடுப்பார் சிம்ம ராசி என்பவர்களுக்கு. ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கக்கூடிய சனி பகவான் யார் உங்களுக்கு? சிம்ம ராசிக்கு வேலையும் உங்களுடைய கணவரும் திருமணத்துக்குள்ள அதிபதியா வருவார். அப்ப இது ரெண்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாச்சும் ஒரு தடை தாமத்தை கொடுப்பார் சிம்ம ராசி என்பவர்களுக்கு. ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பாக கொடுத்துருவார். ஜாதகத்துல தசாபதி சரியா இல்லைன்னா ஒண்ணு வேலை உத்தியோகம் கொஞ்சம் டல்லாவே போய்கிட்டு இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு சில பிரச்சனை பார்ப்பாங்க. சனி பகவான் ஜாதகத்துல அமைப்புல சரியா இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகத்துல பாக்குற வேலையில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை பார்ப்பாங்க. நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனை ஏதாச்சும் ஒரு தடையை பார்ப்பாங்க ஒரு சில பேர். அதே மாதிரி பாருங்க, குழந்தைகளுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு தடை தாமதங்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இதுல பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தடையில கொண்டாந்து கொடுப்பார். ஒரு அலைச்சல், நிறைய அலைச்சல் போறது, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, இது மாதிரி நிறைய விஷயத்த உங்களுக்கு கொடுத்துருவார். ஆனா ஒரு சில பேர் எல்லாத்துக்கும் அந்த பலனை கொடுக்க மாட்டார். ஒரு சில பேருக்கு நான் சொன்ன மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாம் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்திருப்பார். இனிமே பாருங்க அந்த மந்தமான தன்மை இருக்காது உங்களுக்கு. கரெக்டா நான் சொன்னதான், அதாவது ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. வாழ்க்கையில என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே உங்களை தேடி வரும். என்னை பொறுத்தவரையும் வேலை உத்தியோகம்னா நிறைய பேருக்கு ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறாங்க. 8ஆம் பாவத்துல போய் சூரியன் நிக்கிறாருன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணுவீங்க. ஏன்னா சூரிய பகவான் பாருங்க, பொதுவாக அவர் போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் தான் போவார். சனி பகவானுடைய காலுக்கு தான் போறாரு. அப்ப நீங்க உங்களோட சிந்தனை எல்லாமே வேலை உத்தியோகத்தை பத்தியா சிந்திக்கிறது குணம் கொடுப்பாரு. அப்ப வேலை உத்தியோகத்தை ஒரு இடத்த ஏதாவது சேஞ்ச் பண்றாப்புல ஒரு பிளான் இருந்தா கண்டிப்பா தாராளமாக என்னை பொறுத்தவரையும் சிம்மராசி என்பது பண்ணிக்கலாம். ஏன்னா சூரிய பகவானே உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் தான் போவாருங்க. சனி பகவானுடைய கால்கள் தான் போவார். உங்களுடைய சிந்தனை எல்லாமே என்ன தோணும்? வேலை உத்தியோகம், வருமானம், இன்கம், இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை தோணும். அப்ப வேலை உத்தியோகத்துல நான் வேற கம்பெனில மாத்தணும், வேற கம்பெனியை ஷிஃப்ட் ஆகலாம், கண்டிப்பா தாராளமா மாறிக்கலாம். அதே மாதிரி வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயம் போறக்கூடிய நபர்கள், இதெல்லாம் வெளியூர் போகலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் அனுகூலம் பாருங்க. என்னை பொறுத்தவரை வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரான டைம் பார்த்துக்குங்க. இந்த டைம் நல்லா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பார் வெளிநாடு வெளியூர் மூலமாக. அப்ப வேலை உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணுங்கிறவங்க தைரியமாக சேஞ்ச் பண்ணி நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுப்பார். என்னை பொறுத்தவரைக்கும் சூரிய பகவான் 8ஆம் பாவத்துல வந்தா ஒண்ணு இடமாற்றம் பண்ணி தான் ஆகணும். ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க மாறி இருப்பீங்க, இனிமே மாற போறீங்க. இன்னும் உங்களுக்கு நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, ப்ரொமோஷன் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, கரெக்டா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ப்ரொமோஷன் கிடைக்கும். எதிர்பார்த்ததோட நல்லா டாப்பா கொண்டு போயிடுவார். வேலை உத்தியோகத்துல நான் தனியார் கம்பெனிக்கு போறேன், வேலைக்கு போறேன், இல்லை வேற கம்பெனிக்கு வேலை பார்க்க போறவங்கலாம் கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகத்துல இடமாற்றம், ப்ரொமோஷன், இது ரெண்டுமே சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப இனிமே எந்த ஒரு தடையிலுமே கொடுக்கல. அதாவது சிம்மராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இனிமே இருக்குது. அதே மாதிரி சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் தாராளமா தொழில் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கரெக்டா அந்த சூரிய பகவான் பயிற்சி ஆகணும். உங்களுக்கு கரெக்டா எந்த டேட்டு, 13ஆம் தேதி, ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி அந்த பயிற்சி ஆயிட்டாருன்னா தொழிலை பண்ணக்கூடிய மைண்ட் செட் உங்களுக்கு வந்துடும். வெளிநாட்டுல பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், இல்ல இங்க போய் பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே தொழில் டாப்பா கொண்டு போவார். பாத்துக்கோங்க, எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய யோகம் வரும். தொழில்ல தடையே வராதுங்க. ஏன்னா செவ்வாய் பகவானுடைய வீட்டுக்கு போயிட்டாருன்னா இங்க பயங்கரமா தொழில் இருக்கும். ஏன்னா 9ஆம் பாவத்துல போயிட்டாருன்னா எல்லாமே தொழில் சம்பந்தமா எங்க போய் நீங்க கடன் லோன் கேட்டாலும் சரி, பேங்க்ல கேட்கறீங்கன்னு வச்சுங்களேன், உடனே சாங்ஷன் ஆகும் உங்களுக்கு. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கு. இதை விட வீடு கட்டுற யோகம் சூப்பரா இருக்கு. இப்ப சுப செலவை பண்ணிக்கிறதா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தொந்தரவு கொடுப்பாரு. என்ன கொடுப்பாரு? மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், காது, மூக்கு, தொண்டை, மர்ம உறுப்பு, இது மாதிரி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொண்டு காட்டுவாரு. அப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது எல்லாமே விரைய செலவை இந்த சுக்கிர பயிற்சியில நீங்க பண்ணிக்கலாம். சுக்கிரன் அள்ளி கொடுத்துருவாரு உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரபகவான் போக நட்சத்திரம் பாருங்க, புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம். அப்ப உங்களுக்கு எல்லாமே லாபஸ்தானாதிபதி சாரத்துல போறாரு பாருங்க. இன்னும் ரேவதி காலில் போயிட்டாருன்னு அந்த சுக்கிரபகவான் பயங்கரமா லாபத்தை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு உங்களுக்கு. அப்ப வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். இதுல பணத்தை நீங்க விரயம் பண்ணுங்க. நிறைய விஷயத்துல இது மாதிரி பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். நான் ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறேன், வெளியூர் போற போறேன், வெளிநாடு போக போறேன், இது மாதிரினா கண்டிப்பா நிறைய விஷயம் கண்டிப்பா பண்ணிக்கலாம். நான் வீடை மாத்த போறேன், இடத்த மாத்த கண்டிப்பா மாத்தணும், நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வருது. அப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இடம் மாற்றம் பண்றது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு திருமணம் தான் ஃபர்ஸ்ட் பிரச்சனை. திருமணத்துலதான் நிறைய ஒரு தடைகள். சிம்மராசிக்கு திருமணம் பேசி கிட்ட போகும்போது அங்கே தாமதமாகிறது, ஒரு சில பிரச்சனையை சந்திக்கிறது மன வாழ்க்கையில். அந்த பிரச்சனை இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் இனிமே கிடைக்க போகுது பாருங்க. நான் சொல்றது திருமண வாழ்க்கையில இனிமே எந்த ஒரு தடைகளும் இருக்காது. ஏன் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்காது நான் சொல்றேன்னா, செவ்வாய் பகவான் வந்து இணைகிறார் பாருங்க. நல்லா பாருங்க, உங்களுக்கு 4ஆம் வீட்டை குடும்பஸ்தானாதிபதியும் 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதியும் சேர்ந்து செவ்வாயும் சனியும் சேர்ந்து இணைஞ்சிருக்காங்க பாருங்க. அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டாரு. அப்ப திருமணம் பண்ணக்கூடிய நபர்கள், புதுசா வரன் தேடக்கூடிய நபர்கள் இனிமே சிம்மராசி வரன் தேடலாம். திருமணம் முடியறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. நான் திருமணத்துக்கு எந்த ஒரு தடையுமே சொல்ல மாட்டேன். அதே மாதிரி அதுல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு அலைஞ்சிருக்காங்க பாருங்க, அவங்களாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் இப்ப கிடைச்சிரும், நல்ல தீர்ப்பு கிடைச்சிரும். இரண்டாவது திருமணம் சரி, இல்ல குழந்தை பாக்கியத்துக்கு நிறைய முயற்சி பண்ணக்குள்ள குழந்தை பாக்கியம் இப்ப கிடைச்சிரும் பாருங்க. ஏன்னா சூரிய பகவான் பாருங்க உங்களுடைய குழந்தை ஸ்தான அதிபதியை போய் தொட போறாருங்க.
கரெக்டா 13ஆம் தேதி வந்து குருவும் சூரியன் இணைஞ்சிருவாங்க பாருங்க. அப்படி சேரும் பொழுது கண்டிப்பாக ஏப்ரல் மாசம் 13க்கு அப்புறம் சூரியன் போய் குருவை தொட்டுட்டாருன்னா குழந்தை பாக்கியம். அப்ப குழந்தை இல்லாதவங்களாம் கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். பூர்வீக சொத்துல என்ன ஒரு வழக்கா இருக்கட்டுமே, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஆன்மீக சிந்தனை பயங்கரமா அதிகரிச்சிடும். இந்த சூரியன் குரு இணையும் போது, நான் சொல்றது 13ஆம் தேதி, ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் இருக்குது பாத்துக்கோங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, பொருளாதார வளர்ச்சி என்னை பொறுத்தவரையும் சூப்பரா இருக்கும். சூரியன் மாறணும் உங்களுக்கு. சூரியன் எப்ப மாறுறாரு கரெக்டா பாருங்க, நான் சொன்ன டேட்டு தான் 13ஆம் தேதி, ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய விஷயம் உங்களுக்கு மாறும். தந்தையோட சொத்து, தாயோட சொத்து எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில நிறைய பேர் கிடைச்சிடும். சுக்கிர போய் வந்துட்டாவே உல்லாசமான வீடு கட்டணுங்க நீங்க. ஏன்னா 8ஆம் இடம் சுக்கிரன் தான் இங்கே தானே, அதானே பண்ணணும். உல்லாசமான வீடு, பயணங்கள், விரைய செலவுகள், சுப செலவு எல்லாமே இங்க பண்ணிக்கலாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியில. இது மாதிரி பண்ணிக்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துரும் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் இப்பதான் காட்டிக்கும் திடீர் யோகம். ஏன்னு சொல்லுங்க, 8ஆம் இடத்துல சுக்கிரன் தான் அதாவது மறைமுக வருமானத்தை அள்ளி அள்ளி கொடுத்துரும் வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க தான். அப்ப லாட்ரி யோகங்கள் நிறைய பேருக்கு தேடி வர்றதுக்கு என்னை பொறுத்த நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் இதுல எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். லாட்ரி யோகம் என்னை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு மறைமுக வருமானங்கள், லாட்ரி யோகம், வெளிநாடு கரன்சி கண்டிப்பா உண்டு வெளிநாட்டில் உள்ளவங்களுக்குலாம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா அந்த யோகம் உங்களுக்கு அதுக்கு தேடி வந்தே தீரும் பாத்துக்கோங்க. மிகப்பெரிய யோகம் இருக்கு உங்களுக்கு. என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீசபங்க ராஜயோகமா போறாரு பாருங்க. 11 கூட நீசபங்க ராஜயோகம். எங்காச்சும் ஒரு பணத்தை கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திடீர்னு இப்ப கிடைக்கும் பாருங்க. அது சந்தோஷம். அரசியல்வாதி உள்ள பிரச்சனைகள் தடைகள் எதுவுமே இருக்காது. இனிமே என்னை பொறுத்தவரை ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் வரும். மருத்துவ செலவு இனிமே குறைச்சுடாரு உங்களுக்கு. சிம்மராசிக்கு நிறைய பேருக்கு மருத்துவ செலவு இனிமே இருக்காது. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே லாபத்தை பார்ப்பாங்க. கட்டிடத்துறை சம்பந்தமாக உள்ள பிசினஸ், எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட வேலைகள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறைகள், ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட ஃபீல்டுகள், இது எல்லாமே என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கு. டெய்லர் சம்பந்தப்பட்ட வேலைகள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாமே என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு தடை இல்லாம நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. அதுவும் சிம்மராசியில பிறந்தவங்க இருக்கும் சூப்பரா இருக்கு டைமிங். அப்ப சிம்மராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கு, பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் கொடுப்போம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும். இதுல ஒரு விஷயம் நினைச்சா அது பிடிவாதமா அந்த விஷயத்தை அடைஞ்சாகணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்ககிட்ட நிறைய உண்டு. நிறைய தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய நிறைய இருக்கும் உங்கள்கிட்ட. தன்மானம், ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தோட வாழக்கூடிய நபராக இருப்பாங்க.
இவங்களுக்கு பாருங்க இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரை வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாம் வாங்குற யோகம் உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. முதல் பாயிண்டே தான் மகனச்சர் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா அஸ்த கால்கள் போறாரு. அப்போ ஏதாச்சும் ஒரு சுப செலவை பண்ண போறீங்க. அப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது மாதிரி நிறைய யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்புகள் நல்லா இருக்கும். மருத்துவத்துறை இந்த சம்பந்தமா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க நல்லா ஒரு வெற்றிகள் தேடி வருது. அதே மாதிரி பாருங்க தொழில் சூப்பரா இருக்கும். தொழில எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள், நல்ல லாபங்கள் இனிமே கிடைக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிடும். உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு வெளியூர் நிறைய இருப்பீங்க பாருங்க, அவங்கெல்லாம் பாருங்க நல்லா இருக்கும். வண்டி வாகன பிசினஸ், வண்டி வாகன டிரைவரா வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. போலீஸ், ராணுவம், மருத்துவம் இதெல்லாமே பாருங்க நல்ல ஒரு வெற்றி அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் மகனத்துல பிறந்தவங்க. அடுத்து பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும். நல்லா பாத்துக்கோங்க. இதுலையுமே அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, அமைதியான சிந்தனை எல்லாமே இந்த பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்தை ஒழுக்கமா பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். இசை, கலை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக ரொம்ப நாகரீகமா இருப்பாங்க. எதுலையுமே பாருங்க ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த பூர்ணத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு பாருங்க இனிமே வாழ்க்கையில சூப்பரான ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. நிறைய பேருக்கு ஒரு இடமாற்றம் வரும்போது வேலையிலேயோ உத்தியோகத்திலேயோ தொழிலே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கிடைச்சிரும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. கொஞ்சம் உடம்புல கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்டது, ஒரு சில பேருக்கு நீர் சளி தொந்தரவு, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன உடல் உபாதை கொண்டு காட்டுவாங்க. ஏன்னா சுக்கிரபான் 8ஆம் பாவத்துல யாருக்கெல்லாம் சுக்கிரன் சரியா இல்லையோ ஒரு எதிர்பாராத ஒரு திடீர் விரைய செலவை குடும்ப ரீதியில கொடுத்துருவாரு. ஆனா பெருசா எதுவும் பாதிக்க மாட்டாரு. இதுல கொஞ்சம் ஜாமீன் போறதால கொஞ்சம் கவனமாக பாத்துக்கணும். தந்தையுடைய உடல், தாயுடைய உடல், இது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு மருத்துவ செலவு காட்டுவார். ஆனா பெருசா எதுவும் தாக்கத்தை காட்ட மாட்டார். அதாவது பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்தது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்களுக்கு பாருங்க 13ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும். 13ஆம் தேதி வரை ஏப்ரல் 13 கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மையை கொடுக்குறாரு. வீண் அலைச்சலை கொடுக்குறாரு. நிறைய அலைச்சல், சரி ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவெடுக்க முடியாது, ஒரு சிந்தனை அவங்கள்ட்ட இருக்காது. ரெண்டு விதமான குழப்பத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்குது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு என்னை பொறுத்தவரை. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே தேடி வரும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நிறைய வெற்றியை கொடுக்குறாரு. தொழில நிறைய ஒரு மாற்றத்தை அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். சுக்கிர பகவான் உங்களுக்கு 8ஆம் பாதத்துல இருக்கலாம். நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு திடீர் திருமணங்கள், திடீர் முயற்சிகள் எல்லாமே தேடி வரும். திருமணத்துல உள்ள பிரச்சனை இருக்காது. நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. அப்ப என்னை பொறுத்தவரையும் இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உலகையே ஆளக்கூடிய திறமை வருது. அரசாங்க வேலை எழுதக்கூடிய நபர்கள்லாம் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். அரசு மூலமாக நிறைய நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்க பக்கம் தேடி வருது. அப்ப எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் என்னை பொறுத்தவரை பாருங்க உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய வெற்றிகள் தேடி வருது. அதாவது கரெக்டா அந்த டேட்டுக்கு அப்புறம் 13ஆம் தேதிக்கு அப்புறம், ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களை தேடி வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பெயர்ச்சியாக அமைகிறது.